Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. மங்கிய ஒளிவீசும் கவச வண்டியினுள் இருப்பது கட்டுப்பாடுமிக்க சிறையினுள் அமர்ந்து பயணம் செய்வது போலிருந்தது. லெங்டன் தன்னுள் சின்னஞ்சிறு வயது முதலே இருந்து வந்த பயத்தைப் போக்கப் போராடிக் கொண்டிருந்தார். வெர்னட் நகரத்திற்கு வெளியே பாதுகாப்பான தூரத்தில் விட்டுவிடுவதாகச் சொல்லியிருக்கிறார். எங்கே? எவ்வளவு தூரத்தில்? இரும்புத் தரையில் சப்பனிட்டு அமர்ந்த லெங்டனின் கால்கள் மரத்துப்போகத் தொடங்கி அவர் தன் நிலையை மாற்றிக்கொண்டு உடலின் கீழ்ப்பகுதியில் இரத்தம் பாய்வதை வேதனையுடன் உணர்ந்தார். அவரின் கைகளில் வங்கியிலிருந்து சிக்கல்களூடே எடுத்த புதிரான புதையல் இருந்தது. நாம் நெடுஞ்சாலையில் போகிறோம் என்று நினைக்கிறேன், சோஃபியா முணுமுணுத்தாள். லெங்டனும் அதேபோல் நினைத்தார். டிரக் வண்டியானது வங்கியின் சரிவுப் பாதையில் சற்று நேரம் நின்ற பிறகு இடதும் வலதுமாகத் திரும்பி இப்போது உச்சபட்ச வேகத்தில் போகிறது. அதன் அடியில் குண்டு துளைக்காத டயர்கள் சமதளமாக தரையில் உருண்டு கொண்டிருந்தன. தன் கையில் இருந்த ரோஸ்வுட் பெட்டியின் மேல் கவனத்தை வலுக்கட்டாயமாகத் திருப்பிய லெங்டன், அந்த விலைமதிப்பு மிக்க பொருளை தரையில் வைத்து ஜாக்கெட்டை பிரித்து பெட்டியை எடுத்து தன் பக்கமாக வலித்தார். சோஃபியாவும் தன் நிலையை மாற்றிக்கொள்ள இப்பொழுது இருவரும் ஒருவர் பக்கம் ஒருவராக அமர்ந்திருந்தனர். லெங்டன் திடீரென இரண்டு சிறுவர்கள் கிறிஸ்துமஸ் பரிசுக்காக துழாவிக் கொண்டிருப்பதைப் போல உணர்ந்தனர். ரோஸ்வுட் பெட்டியின் அடர்த்தியான வண்ணம் போல் அல்லாமல் அதற்கு எதிராக சாம்பல் நிறத்தில் இருக்க சாத்தியமுடைய கட்டையில் உள்முகமாக செதுக்கப்பட்டிருந்த ரோஜாவானது மங்கிய ஒளியில் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. ரோஜா இந்தச் சின்னத்தின் மீதே ஒட்டுமொத்த இராணுவங்களும் மதங்களும் கட்டப்பட்டன. அதாவது இரகசிய சங்கங்களைப் போல். ரோசிக்ரூசியன்ஸ், ரோஜா சிலுவை வீரர்கள். ம், செய்யுங்கள், அதை திறவுங்கள் என்றாள் சோஃபியா. லெங்டன் தன்னுடைய மூச்சை ஆழ்ந்து இழுத்துக் கொண்டார். மூடியை நோக்கிச் சென்று சிக்கலான மரவேலைகளைப் பார்த்து வியந்து பின்னர் தாழ்ப்பாளைத் திறந்து மூடியை விலக்கி உள்ளே இருந்த பொருளைப் பார்த்தார். அந்த பெட்டியினுள்ளே என்ன இருக்கும் என்று லெங்டன் பல தடவை கற்பனை செய்து பார்த்திருக்கிறார். ஆனால் தான் நினைத்தது போல் இல்லாமல் எல்லாமே தவறு என்று அப்போதுதான் உணர்ந்து கொண்டார். பெட்டியில் சிவப்பு பட்டுத் துணியில் லெங்டன் இதுவரை பார்த்திராத பொருள் ஒன்று இருந்தது. வெண்ணிற மார்பிள் கல்லில் உருளை வடிவமாக செதுக்கப்பட்டிருந்த அந்த பொருளானது டென்னிஸ் பால்களை வைக்கும் பெட்டி போலிருந்தது.
ஒரே கல்லில் செதுக்கப்பட்டதற்கு மாறாக அந்த பொருளை வேறு வேறு கல்லில் செதுக்கப்பட்டு இணைக்கப்பட்டதைப் போலிருந்தது. சின்னஞ்சிறு டொனாட் கேக் வடிவில் செதுக்கப்பட்ட மார்பில் பிறகு நுணுக்கமான பித்தளையால் இணைக்கப்பட்டிருந்தது. அது ஒரு டியூபுலர் இசைக்கருவியைப் போல பன்முக கலை கலைடாஸ்கோப் போல இருந்தது. உருளை வடிவத்தில் ஒவ்வொரு முனையும் மார்பிலால் மூடப்பட்டு உள்ளிருப்பதை பார்க்க முடியாதவாறு செய்தது. உள்ளிருந்து நீர்மத்தின் சத்தம் வருவதைக் கேட்ட லெங்டன் உருளையின் உட்புறம் காலியாக இருப்பதை உணர்ந்தார். உருளை வடிவத்தின் கட்டுமானம் மர்மமாக இருந்தாலும் அதில் லெங்டனின் கவனத்தை கவர்ந்தது. அந்த உருளையின் வட்ட வடிவத்தில் செதுக்கப்பட்டிருந்த எழுத்துக்களே. அந்த ஐந்து வட்டங்களும் வெவ்வேறு வித எழுத்துக்களால் ஒட்டுமொத்த அகர்வரிசைகளில் செதுக்கப்பட்டிருந்தது. எழுத்துகளுடன் கூடிய அந்த உருளை வடிவமானது லெங்டனுக்கு தன் குழந்தை பருவ விளையாட்டுப் பொருளை ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருந்தது. ஒரு நீள அளவில் கம்பி உருளை வடிவில் இருபத்தாறு எழுத்துக்களும் சுழலக்கூடிய முறையில் பல்வேறு வார்த்தைகளை அதில் அமைப்பது போலிருந்தது. ஆச்சரியமாக இல்லை? சோஃபியா குரலை அடக்கி கூறினாள். லெங்டன் நிமிர்ந்தார். இது என்னவென்று எனக்கு தெரியவில்லையே இப்பொழுது. சோஃபியாவின் கண்களில் ஒளி தெரிந்தது. என் தாத்தா பொழுதுபோக்கிற்காக இது போன்ற பொருள்களை செதுக்குவார். அவை லியானர்டோ டாவின்சியின் கண்டுபிடிக்கப்பட்டவை. அந்த குறைந்த வெளிச்சத்திலும் சோஃபியாவால் லெங்டனின் வியப்பை பார்க்க முடிந்தது. டாவின்சி என்று முணுமுணுத்து கொண்டே அந்த உருளையை திரும்பவும் பார்த்தார். ஆம், அது கிரிப்டெக்ஸ். என் தாத்தாவின் கணக்குப்படி அதற்கான வரைபடங்கள் டாவின்சியின் ரகசிய குறிப்பேடுகள் ஒன்றிலிருந்து பெறப்பட்டது. எதற்காக? இன்றிரவு நடந்த நிகழ்வுகளை வைத்து பார்க்கும்போது சொல்லப்போகும் பதிலானது மேலும் ஆர்வத்தை தூண்டும் என்பதை சோஃபியா அறிவாள். அது ஒரு பெட்டகம், ரகசிய செய்திகளை வைக்கும் பெட்டகம் என்றாள் அவள். லெங்டனின் கண்கள் இன்னும் விரிந்தன. சோஃபியா விளக்கமாக கூறினாள். டாவின்சியின் கண்டுபிடி கண்டுபிடிப்புகளுடைய மாதிரி வடிவங்களை உருவாக்குவது என் தாத்தாவின் பொழுதுபோக்காகும். ஓர் அறிவார்ந்த செதுக்குநரான மணிக்கணக்கில் தன் தச்சு மற்றும் இரும்பு பட்டறையில் வேலை செய்வான். ஜாக்வஸ் ஜூனியரும் செதுக்கு கலையில் மேதைகளாக இருந்த பாபர்கி, குளோஸ்னி போலில்லாமல் சற்றே குறைவான ஆனால் நடைமுறைக்கு ஒத்துவரும் லியானர்டோ டாவின்சியை தேர்ந்தெடுத்தார். டாவின்சியின் குறிப்பேடுகளை மேலோட்டமாக பார்த்தாலே அந்த ஆன்மீக வழிகாட்டி பேர் பெற்றவராகவும் அறிவாற்றலுக்கு வித்தகராகவும் அதே சமயம் ஏன் குறைவான நபர்களே அவர்களை பின்பற்றுபவர்களாக இருக்கிறார்கள் என்பதும் தெரியும்.
அவர் கட்டமைக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான பொருட்களின் வரைபடங்களை வரைந்தவர். ஜாக்வஸ் ஜூனியரின் பொழுதுபோக்குகளில் ஒன்று டாவின்சியின் மறைவான மூளைத்திறனை நடைமுறைக்குக் கொண்டு வருவது. டைம்பீசஸ், தண்ணீர்க் குழாய்கள், கிரிப்டெக்ஸ் இவற்றைவிட மேலாக தெளிவான பிரெஞ்சு சிலுவை வீரனின் மாதிரி ஒன்று அவருடைய அலுவலக மேசையில் பெருமையுடன் நிற்கிறது. அது ஆயிரத்து நானூற்று தொண்ணூற்றைந்தில் டாவின்சி தன் இளம் பருவத்தில் கற்ற மனித விலங்கு வடிவமைப்பு மற்றும் அவற்றின் உடல் அசைவுகளை இவைகளின் வாயிலாக கட்டமைக்கப்பட்டது. அந்த ரோபர்ட் சிலுவை வீரனின் மாதிரி வடிவம் சரியான பிணைப்புகளைக் கொண்டு உட்காரவும் கைகளை அசைக்கவும் நெகிழ்வான கழுத்தின் மூலம் தலையை ஆட்டவும் அதே நேரம் துல்லியமாக முகவாயை திறக்கவும் மூடவும் வலிமை கொண்டது. போர் ஆடையை அணிந்திருக்கும் சிலுவை வீரனின் சிலை தன் தாத்தா வடிவமைத்ததிலேயே மிக அழகானது என சோஃபியா நம்பிக்கொண்டிருந்தாள். அதாவது ரோஸ்வுட் பெட்டியிலிருந்து இந்த கிரிப்டெக்ஸை பார்க்கும் வரையில். நான் சிறுமியாக இருக்கும்போது அவர் இதை போன்ற ஒன்றை செய்தார். ஆனால் இதைப்போல் பெரிதாகவும் அழகுற செய்யப்பட்டிருப்பதையும் நான் பார்த்ததில்லை என்றாள் சோஃபியா. லெங்டனின் கண்கள் பெட்டியை விட்டு நகரவே இல்லை. கிரிப்டெக்ஸ்? நான் இதை பற்றி கேள்விப்பட்டதே இல்லை. சோஃபியா ஆச்சரியப்படவில்லை. டாவின்சியின் பெரும்பாலான கட்டமைக்கப்படாத கண்டுபிடிப்புகள் ஆராயப்படவும் இல்லை, பெயரிடப்படவும் இல்லை. இந்த கிரிப்டெக்ஸ் என்ற பதமானது என் தாத்தாவின் சொற்பிரயோகமாக உருவானது. அதாவது தாளிலோ சுவடிலோ எழுதப்படாத ரகசிய எழுத்துக்களை காப்பது. ரகசிய எழுத்துக்களை குறிக்கும் கிரிப்டாலஜி என்பதிலிருந்து ரகசிய எழுத்துப் பெட்டகம் என்பதை குறிக்கும் கோடெக்ஸ் என்ற இந்த வார்த்தை பிறந்திருக்கலாம். சோஃபியாவை பொறுத்தவரை டாவின்சியே இந்த ரகசிய எழுத்துக்களை தோற்றுவித்தவராக இருந்தாலும் அவருக்கு முதல் மரியாதை கொடுக்கப்படவில்லை. சோஃபியாவின் பல்கலைக்கழக ஆசிரியர் கணினியில் சேகரிக்கப்படும் செய்திகளை பாதுகாப்பு முறைகளை சொல்லும்போது நவீன ரகசிய எழுத்துக்கள் காவலரான ஜிம்மர்மேன் மற்றும் ஸ்கிரீனர் ஆகியோரை புகழ்ந்தார். ஆனால் நூற்றாண்டுகளுக்கு முன் அதன் அடிப்படை கூற்றை கண்டுபிடித்த லியோனார்டோவை மட்டும் குறிப்பிடவில்லை. சோஃபியாவின் தாத்தாவே அவரை பற்றி முதன் முதலில் அவளிடம் கூறியவர். நெடுஞ்சாலையில் அந்த கவச வண்டி கிளம்பும்போது சோஃபியா லெங்டனிடம் நெடுந்தொலைவுக்கு செய்தியை பாதுகாப்பாக அனுப்பி வைப்பது எவ்வாறு என்ற சிக்கலுக்கு டாவின்சியின் ரகசிய எழுத்து பெட்டகம்தான் தீர்வு என்று விவரித்தாள்.
டெலிபோன் அல்லது இமெயில் இல்லாத இக்காலத்தில் தொலைவில் இருக்கும் யாருக்காவது செய்தியை அனுப்ப வேண்டும் என்றால் அச்செய்தியை எழுதி அதை எடுத்துச் செல்பவரை நம்ப வேண்டும். துரதிருஷ்டவசமாக செய்தியை கொண்டு செல்லும் செய்தியாளன் மதில் மதிப்பு மிக்க விஷயம் ஏதோ இருக்குதென்று தெரிந்து கொண்டால் செய்தியை உரியவரிடம் கொண்டு சேர்க்காமல் அதை எதிரிகளிடம் விற்று அதிக பணம் பார்க்கும் அபாயம் உண்டு. செய்திகளை பாதுகாக்க பலவித நுணுக்கமான வழிகளை கண்டுபிடித்த பலரையும் நாம் வரலாற்றில் பார்க்கலாம். ஜூலியஸ் சீசர் இது போன்ற குறியீட்டு முறையை உருவாக்கினார். அது சீசர் பெட்டி என்று அழைக்கப்படுகிறது. ஸ்காட்லாந்து அரசி சிறையில் இருக்கும்போது ரகசிய செய்திகளை குறியீட்டு வடிவில் அனுப்பினார். அரபு தேசத்து அறிவியல் அறிஞரான அபு யூசப் இஸ்மாயில் அல்கண்டி என்பவர் தம் ரகசியங்களை புத்திசாலித்தனத்துடன் குறியீட்டு வடிவத்தில் பாதுகாத்தார். இருப்பினும் டாவின்சி கணித்ததையும் ரகசிய எழுத்துக்களையும் தன் இயந்திர தீர்வுகளுக்கு எடுத்துக்கொண்டார். அதுதான் ரகசிய எழுத்து பெட்டகம். கையில் எடுத்துச் செல்லக்கூடிய பெட்டியை ஒத்த அதில் கடிதங்கள், வரைபடங்கள், விளக்கப்படங்கள் அவற்றை அடை அடைக்கலாம். பெட்டகத்தில் செய்தியை வைத்து மூடியதும் சங்கேத வார்த்தை தெரிந்த நபரே அதை திறக்க இயலும். எழுத்துக்கள் அடங்கிய எண் வட்டுகளை சுட்டிக்காட்டி சோஃபியா சொன்னாள். நமக்கு சங்கேத வார்த்தை தெரிய வேண்டும். ரகசிய எழுத்து பெட்டகமானது சைக்கிளில் வரும் பூட்டு திறப்பான்களை ஒத்திருக்கிறது. எண் வார்ப்புகளை சரியான முறையில் நகர்த்தி அமைத்தால் பூட்டு திறக்கும். இப்பெட்டகம் ஐந்து எழுத்துக்களை கொண்டது. இந்த ஐந்து எழுத்துக்களையும் சரியான வரிசை கிராம்படி அமை அமைக்கும்போது பூட்டு விலகி மொத்த உருளையும் இரண்டாக பிளக்கும். பிளவின் உள்ளே உருளை பிளந்து கொண்டால் அதன் மத்தியில் உள்ள காலியான இடத்தில் நீங்க வைத்திருக்கும் செய்தி சுவடியை அடையலாம். லெங்டன் நம்பிக்கையற்றவராக காணப்பட்டார். நீங்கள் சின்னஞ்சிறு பிரயாயத்தில் இருக்கும்போது உங்கள் தாத்தா இவை போன்றவற்றை வடிவமைத்ததாக சொன்னீர்கள். ஆம், சின்னஞ்சிறு வடிவில் எந்தன் சில பிறந்த நாட்களுக்கு அவர் இது போன்ற பெட்டகத்தை தயாரித்து தந்து தயாரித்தளித்து கூடவே ஒரு விடுகதையும் சொல்வார். அந்த விடுகதைக்கு உண்டான பதிலே பெட்டகத்தின் சங்கேத வார்த்தையாகும். அதை நான் கண்டுபிடித்து பெட்டகத்தை திறந்தால் பிறந்த நாளுக்கான வாழ்த்து அட்டை அதில் இருக்கும். வாழ்த்து அட்டைக்கு இவ்வளவு பெரிய வேலையா? இல்லை, வாழ்த்து அட்டையிலும் தடம் அல்லது புதிர் இருக்கும். என் தாத்தா வீட்டை சுற்றிலும் மாபெரும் தேடுதல் தளத்தை அமைத்து விடுவார். அதாவது தொடர்ச்சியான தடயங்களை பின்பற்றினால் உண்மையான பரிசு பொருள் கிடைக்கும். ஒவ்வொரு புதையலும் வேட்டையும் என் குணத்துக்கும் அறிவுக்குமான பரிசோதனை. அதில் வெற்றி பெற்றால் சன்மானம் கிடைக்கும். ஆனால் சோதனைகள் ஒருபோதும் எளிமையாக இருந்ததில்லை. லெங்டன் திரும்பவும் அந்த பொறியை உற்று பார்த்தார். அவருடைய அவநம்பிக்கை இன்னும் அகலவில்லை. அது சரி, இந்த உருளையை வலுக்கட்டாயமாக ஏன் உடைக்கக்கூடாது அல்லது நொறுக்கக்கூடாது? உலோகமானது உடைக்கக்கூடியதாக உள்ள மார்பிலும் மென்மையான கல்லாக உள்ளது. சோஃபியா சிரித்தாள்.
டாவின்சி அந்த வகையில் மாபெரும் திறமைசாலி. அவர் ரகசிய எழுத்து பெட்டகத்தை வலுக்கட்டாயமா வலுக்கட்டாயமாக திறக்க முயன்றால் உள்ளிருக்கும் செய்தியானது தாமாக அழிந்து போகுமாறு வடிவமைத்துள்ளார். கவனியுங்கள். சோஃபியா பெட்டி அருகே சென்று உருளையை கவனத்துடன் நோக்கினாள். உள்ளே வைக்கப்பட்ட எந்த ஒரு செய்தியும் பாபிரஸ் என்ற தாவர காகிதத்தில் எழுதப்பட்டிருக்கும். ஆட்டுத்தோலிலா? சோஃபியா மறுப்பது போல தலையாட்டினாள். பாபிரஸ் தாவர காகிதம் அக்காலத்தில் ஆட்டுத்தோல் நிரம்ப கிடைத்தது. எனினும் காகிதமே சிறந்தது. எது மெல்லியதோ அதுவே சிறந்தது. சரி, பெட்டியின் உள்ளே பாபிரஸ் காகிதத்தை வைக்கும் முன்னர் அது மெலிதான கண்ணாடி உறையால் சுற்றப்படும். அவள் பெட்டகத்தை மெதுவாக இழுக்க உள்ளே நீர்மம் குலுங்கும் ஒலி கேட்டது. நீர்மம் உள்ள கண்ணாடி உறை. என்ன நீர்மம்? சோஃபியா சிரித்தாள். வினிகர். லெங்டன் சற்று தாமதித்து தன் தலையை அசைத்தார். அபாரம்! பாபிரஸ் காகிதமும் வினிகரும் என்று சோஃபியா நினைத்து கொண்டாள். யாரேனும் ஒருவர் பெட்டகத்தை வலுக்கட்டாயமாக திறக்க முயன்றால் உள்ளிருக்கும் கண்ணாடி உறை உடைந்து வினிகர் திரவமானது பாபிரஸ் காகிதத்தாளை உடனடியாக கரைக்கும். இப்படியாக ரகசியத்தாளை வெளியே எடுத்தால் அது அர்த்தமாகாத கூழாகத்தான் கிடைக்கும். சோஃபியா அவளிடம் சொன்னாள். நீங்கள் அறிந்து கொண்டது போல் உள்ளிருக்கும் செய்தியை வெளிக்கொணர சரியான ஐந்து எழுத்து தேவையாகும். அந்த ஐந்து எழுத்து வட்டுகளோடு இருபத்தாறு ஆங்கில எழுத்துக்கள் ஆக இருபத்தாறு ஐந்து சக்திகளோடு சேர்கிறது. எழுத்தின் தொகுதிகள் அவ்வாறு மாறுவதை அவள் கணக்கு போட்டு பார்த்தாள். தோராயமாக ஒரு கோடியே இருபது லட்சம் வார்த்தைகள். லெங்டன் தன் மனதில் ஒரு கோடியே இருபது லட்சம் வார்த்தைகள் மண்டைக்குள் ஓடுவதைப் போல் சொன்னாள். நீங்கள் அதுபோல் சொன்னால் உள்ளே என்ன செய்தி இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? எதுவாக இருந்தாலும் என் தாத்தா அதை ரகசியமாக வைத்திருக்க விரும்புகிறார் என்று அவள் நிதானமாக கூறியதுடன் அதில் செதுக்கப்பட்டிருந்த ஐந்து இதழ் ரோஜாவை பார்த்தாள். ஏதோ ஒன்று அவளுக்கு நெருடலாக இருந்தது. முன்னதாகவே நீங்கள் ரோஜாவானது கோப்பையை குறிக்கும் சொல் என்று சொன்னீர்கள் அல்லவா? ஆமாம், துறவு மடத்தின் சின்னங்களை பொறுத்தவரை ரோஜாவும் கோப்பையும் ஒன்றுக்கொன்று பொருந்துவதுதான். சோஃபியா நெற்றியை தேய்த்து விட்டு கொண்டாள். இது வினோதமாக இருக்கிறது. ஏனென்றால் என் தாத்தா ரோஜா என்பது ஒரு ரகசியத்தை குறிக்கும் சொல் என்றே எனக்கு சொல்லி வந்திருக்கிறார். அவர் வீட்டினுள்ளே தன் அலுவலக அறை இருக்கும் இடத்தில் ரோஜா ஒன்றை தொங்க விடுவார். அதன் பொருள் அவர் ஒரு முக்கியமான தொலைபேசி உரையாடலில் இருக்கிறார், நான் அவரை தொந்தரவு செய்யக்கூடாது என்பதுதான். நானும் அதுபோல் செய்ய அவர் என்னை ஊக்கப்படுத்தினார். அவள் தாத்தா அவளிடம் சொன்னது.
அன்பே, நாம் கதவைப் பூட்டுவதற்குப் பதிலாக ஒரு ரோஜாவைக் கதவினுள் தொங்கவிடுவோம். அதன் மூலம் நாம் தனியாக இருக்க விரும்புகிறோம் என அறிவுறுத்துவோம். இப்படியாக நாம் ஒருவர் மீது ஒருவர் மரியாதையாக வளர்த்துக் கொள்வோம். இப்படி ரோஜாக்களைத் தொங்கவிடுவது பழமையான ரோமானிய மரபு. சப் ரோஜா என்றார் லெங்டன். ரோமானியர்கள் அந்தரங்க சந்திப்புகளின் போது கதவில் ரோஜாவை தொங்கவிடுவார்கள். அதன் மூலம் வேலையாட்கள் விஷயத்தைப் புரிந்து கொண்டு ரகசியம் காப்பார்கள். ரகசியத்தை உள்ளடக்கும் ரோஜாவானது அந்த ஒரு காரணத்திற்காக மட்டுமே துறவுமடக் கோப்பைக்கான சின்னமாகத் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்று அவசர அவசரமாக லெங்டன் விளக்கினார். மிகப் பழமையான ரோஜாவான ரோஜா ரகோசா. அது ஐந்து இதழ்களையும் ஐங்கோண செவ்வொழுங்கும் உடையது. திசையைக் காட்டும் வீனஸ் நட்சத்திரத்தை ஒத்திருப்பது. பெண்மையைக் குறிக்கும் சின்னம் தொடர்பானது. இதற்கும் மேலாக கடற்பயணம் செய்பவர்களுக்கு சரியான திசையைக் காட்டக்கூடியது. திசைமானி ரோஜாவானது பயணிகள் சரியான திசையில் செல்ல கோடு போன்று, அதாவது வரைபடங் வரைபடங்களில் உள்ள தீர்க்க ரேகையைப் போல் உதவுவது. இக்காரணங்களுக்காக ரோஜாவானது கோப்பையை பல தளங்களில் குறிக்கும் சின்னமாக உள்ளது. ரகசியம், பெண்மை மற்றும் வழிகாட்டி. ரகசியமான உண்மைக்கு வழிகாட்டும் பெண்மை மற்றும் திசை காட்டும் நட்சத்திரம். தன் விளக்கத்தை முடித்ததும் லெங்டனின் உணர்ச்சிகள் திடீரென கல் போல ஆயின. ராபர்ட், என்ன ஆயிற்று? அவரின் கண்கள் ரோஸ்வுட் பெட்டியின் மேலே ஆணியடித்தாற்போல் நின்றன. சப் ரோஜா. அவர் மெதுவாக திணறிக் கொண்டிருக்கும்போது அச்ச உணர்வு அவர் முகத்தை ஆட்கொண்டது. நிச்சயம் அதுவாக இருக்க முடியாது. என்ன? லெங்டன் தன் கண்களை மெதுவாக உயர்த்தினார். அந்த ரோஜா அதன் குறியீட்டிற்கு கீழே என்ன இருக்கிறது என்று எனக்குத் தெரியும் என்று கிசுகிசுக்கும் குரலில் கூறினார். Da Vinci.